முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான் பதிவு பண்ணிட்டேங்க, நீங்களும் பண்ணுங்க.
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் பதிவு பண்ணிட்டேன், நீங்க பதிவு பண்ணிட்டீங்களா?
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இருபது இருபத்தி அஞ்சு நான் பதிவு செய்து விட்டேன், நீங்களும் பதிவு செய்யலாம்.
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் பதிவு செய்து விட்டேன், நீங்களும் பதிவு செய்யுங்கள்.
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாங்க பதிவு மட்டும், நீங்களும் பதிவு பண்ணுங்க.
முதல்வர் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான் பதிவு செய்து விட்டேன்.
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.
நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்,
நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா?
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் பதிவு பண்ணிட்டேன், நீங்களும் பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் சிஎம் கோப்பை அதில் நான் பதிவு பண்ண செய்துள்ளேன்.
நாமக்கல் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் நாங்க எல்லாரும் C M trophy registration twenty twenty five பண்ணிட்டோம், நீங்களும் பண்ணுங்க.
நான் என்ட்ரி போட்டுட்டேன், நீங்க என்ட்ரி பண்ணிட்டீங்களா?
நான் என்ட்ரி போட்டுட்டேன்.
நான் பதிவு பண்ணிட்டேன்.
நான் பதிவு பண்ணிட்டேன்.
நான் பதிவு பண்ணிட்டேன், நீங்களும் பதிவு பண்ணிட்டீங்களா?
நாங்க பதிவு பண்ணிட்டோம், நீங்களும் பதிவு பண்ணிடுங்க.
முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நான் பதிவு பண்ணிட்டேன், நீங்களும் பதிவு பண்ணிடுங்க.
நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், நீங்களும் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.
நான் பதிவு செய்து விட்டேன், நீங்கள் பதிவு செய்து விட்டீர்களா?
நான் பதிவு பண்ணிட்டேன், நீங்களும் பதிவு பண்ணிடுங்க.
சிஎம் டிராஃபி நாங்களா ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், நீங்களும் சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஆன்லைன்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் போட்டியில கலந்துக்க முடியும். உடனடியாக அனைவரும் C M trophy dot S D A T dot in மூலம் பதிவிறக்கம் செய்து போட்டியில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
களம் நமதே.
களம் நமதே. களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே. களம் நமதே. களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே.
களம் நமதே.
இது நம்ம ஆட்டம், களம் நமதே.
களம் நமதே.